Welcome to அதிர்ஷ்ட நாள்காட்டி. அனைவருக்கும் காலை நல்வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 13ஆம் தேதி, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா 13/9/2025 சனிக்கிழமை நாளை கண்டிப்பாக இன்றைய நாள் ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் ஒரு ஆலய வழிபாடு, இஷ்டதெய்வ குலதெய்வ, அதாவது மெயினாக வந்து சனிக்கிழமை நாள்களில் வந்து குலதெய்வ வழிபாடு ரொம்ப சிறப்பு. அது நீங்கள் தயவு செய்து செய்யுங்க. ஏன்னா ஒவ்வொரு ஜாதகத்துலேயும் வந்து சனி பகவான் தான் வந்து தன்னுடைய குலதெய்வத்தை சுட்டி காட்டக்கூடிய ஒரு கடவுளாக இருக்கிறார். சனி பகவானுடைய இப்போ நீங்கள் எந்த பாகத்தில் வந்து உங்களுக்கு சனி பகவான் இருக்கிறாரோ அந்த பாகத்தில் உடைய கணக்கில் வந்து உங்களுக்கு சனி பகவானுடைய அது உங்களுடைய குலதெய்வம் என்ன என்ன தெய்வம் அப்படிங்கிறத நம்ம ஈஸியாக சுட்டி காட்டிக்க முடியும். ஒரு ஜாதகத்தில் சனி பகவான் எங்கே இருக்கார் அதை வச்சு தான் உங்களுடைய குலதெய்வம் எங்கே எந்த திசையில் இருப்பாங்க, எந்த மாதிரியான கடவுளாக இருப்பாங்க அப்படிங்கிறத நம்ம இன்டிமேஷன் பண்ணுறோம். எப்பயுமே வந்து சனி பகவான் தான் வந்து குலதெய்வத்துக்கான ஒரு வழிபாடு ஒரு தெய்வமாக இருக்குது. ஏன்னா பழமையான தெய்வமும் கூட சனி பகவான் தான், சரிங்களா? ரொம்ப பழமையான தெய்வம் அப்படின்னா, வயதான தெய்வம் அப்படின்னா சனி பகவான் தான். அதை வச்சு தான் ஒவ்வொரு ஜாதகத்துலேயும் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களுடைய குலதெய்வம் இப்படி இருக்கும், இந்த குலதெய்வம் இந்த இடத்துல இருக்குது, இந்த மாதிரி இடத்துல இருக்குது, நீங்கள் போய் பாருங்கள். நீங்கள் குலதெய்வத்தை நீங்கள் கண் கூட நீங்கள் வந்து குலதெய்வத்தை நல்லா வழிபட்டீங்கன்னா அதுக்கு ஒரு இடத்துல உட்காந்துருக்கும். அதே வந்து நீங்கள் குலதெய்வத்தை வழிபடாமலே விட்டுருந்தீங்க அப்படின்னா அது ஒரு மாதிரியான ஒரு இன்டிமேஷனை காமிக்கும். எப்பயுமே வந்து உங்கள் ஜாதகத்தில் குலதெய்வ வழிபாடு நீங்கள் செய்கிறீங்களா இல்லையா அப்படிங்கிறதையும் நம்ம ஜாதக ரீதியான ஒரு கணக்கில் கொண்டு வந்துட முடியும். கண்டிப்பாக உங்களுக்கு ஆண் தெய்வமா பெண் தெய்வமா அப்படிங்கிறதையும் நம்ம எதை வச்சு சொல்கிறோம்னா சனி பகவானை வச்சு தான் நம்ம சொல்கிறோம். சனி பகவான் எந்த வீட்டில் அமர்ந்திருக்கிறாரோ அதை வச்சு தான் நம்ம ஒரு ஜாதகத்தில் நம்ம இன்டிமேஷன் பண்ணுறோம். இந்த இடத்துல உங்களுக்கு சனி பகவானுடைய உட்காந்துருக்கிறதுனால உங்களுக்கு இந்த தெய்வ கடவுளாக இருக்க இந்த சாமி வந்து உங்களுக்கு குலதெய்வமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த திசையை நோக்கினா நீங்கள் சாமியாக தான் இருக்கும், இந்த திசையில் தான் அந்த கோயில் இருக்குது, இந்த திசையில் தான் அந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறத ஜாதகத்தை வச்சு சொல்கிறாங்க இல்லையா? அது எப்படி சொல்கிறாங்கன்னா, இந்த சனி பகவான் எந்த ராசி கட்டத்தில் உங்களுடைய 12 ராசி கட்டத்தில் எங்கே உட்காந்துருக்காரோ அதை பேஸாக வச்சு தான் நமக்கு சொல்கிறாங்க. அதே மாதிரி நீங்கள் பிறந்த இருப்பிடம் எப்படி இருக்கும், நீங்கள் பிறந்த ஊர் எப்படி இருக்குங்கிறத எதை வச்சு சொல்கிறாங்க அப்படின்னா, ராகு கேதுகள் எந்த இடத்துல உங்கள் சேனல் ஜாதகத்தில் உட்காந்துருக்கோ அதை பேஸாக வச்சு நீங்கள் இந்த திசையில் ஒரு வீட்டில் இருப்பீங்க, உங்களுக்கு இத்தனை பேர் உடன் பிறந்தவர்கள் இருப்பாங்க, நீங்கள் இந்த மாதிரியான திசையில் தான் நீங்கள் பிறந்திருப்பீங்க, உங்களுக்கு பொண்ணு கிடைக்கிறது இந்த மாதிரியான திசையில் பொண்ணு கிடைக்கும், நீங்கள் உங்களுக்கு இந்த மாதிரியான திசையில் தான் உங்களுக்கு வீடு அமையும், இந்த மாதிரியான திசையில் தான் உங்களுக்கு வண்டி அமையும், இந்த மாதிரியான இடத்துல தான் வண்டி அமையுங்கிற எல்லாத்தையுமே எதை வச்சு சொல்கிறோம் அப்படின்னா ஒவ்வொரு கிரகங்களுடைய இன்டிமேஷன் பண்ணக்கூடிய விஷயம். நீங்கள் சும்மா உங்கள் ரேண்டமாக உங்களுடைய ஜாதகத்தில் வந்து ஒவ்வொரு கிரகம் ஒவ்வொரு இடத்துல உட்காந்துருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்க, அப்படி கிடையாது. அது வந்து எல்லாமே ஒவ்வொரு விஷயத்தை சுட்டி காட்டிட்டு தான் இருக்கும். என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இந்த இடத்துல பிறந்திருப்பீங்க, நீங்கள் இந்த மாதிரி வேலை செய்கிறீங்க, இந்த மாதிரியான விஷயத்தை நீங்கள் பண்ணுறீங்க, உங்கள் முன்னோர்கள் இப்படி இருந்தாங்க, உங்கள் குலதெய்வம் இப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத சுட்டி காட்டுறது தான் அந்த ரேகை. இப்போ வந்து ஒரு கிரகம், இப்போ ஒரு கிரகம் வந்து ஒரு இடத்துல உட்காருது அப்படின்னா, இப்போ நீங்கள் சனி பகவான் இடத்துல உட்காந்துருக்காரு, ராகு பகவான் இடத்துல உட்காந்துருக்காருன்னா அதெல்லாம் உங்கள் பூர்வ புண்ணியத்தினுடைய பேஸை வச்சு தான் அது அந்த ஒவ்வொரு இடத்துல அமர்றதை தவிர நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடையாது. சும்மா ரேண்டாமாக உட்காந்துருக்கு அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க, அப்படி கிடையவே கிடையாது. ஒவ்வொருடைய ஜாதகத்துலேயும் அவங்க என்னென்ன மாதிரியான திசைகளில் வந்து பொண்ணு எடுப்பாங்க, அவங்க என்ன மாதிரியான திசைகளில் வீடு அமையும், என்ன மாதிரியான திசைகளில் அவங்க கூடி இருந்திருப்பாங்க, உங்களுக்கு என்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது, எல்லாத்தையுமே என்ன மாதிரியான குலதெய்வங்கள் இருக்குது அப்படிங்கிறது எல்லாத்தையும் யார் சொல்கிறாங்கன்னா ஒவ்வொரு ஜாதக கட்டமும் கரெக்டாக வந்து சொல்லிடும். அப்போ தான் வந்து நமக்கு அப்படி தான் நம்ம கெஸ் பண்ண முடியும். இந்த மாதிரி தான் ஒரு ஜாதக வரைபடத்தில் நம்ம என்ன சொல்கிறோன்னா, ஒரு ஜாதகம் வந்து இப்போ உட்காந்தோடனே நீங்கள் இந்த திசையிலேருந்து வர்றீங்க, இந்த மாதிரி உங்கள் குலதெய்வம் இருக்குது, அந்த மாதிரியான திசைகளில் உங்கள் வீடு அமையும், இந்த மாதிரியான ஊர்லேருந்து வரீங்க, உங்கள் ஊரில் உங்கள் வீடு தான் பெரிய வீடு, உங்கள் ஊர்லேயே உங்கள் வீடு தான் கிழக்கு நோக்கி இருக்கிற வீடு, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் வந்து ஐயனார் கோயில் இருக்குது, உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் வந்து மகாலட்சுமி கோயில் இருக்குது, உங்கள் வீட்டுக்கு வந்து சிவன் கோயில் இருக்குது, விஷ்ணு கோயில் இருக்குது அப்படின்னு எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த ஜாதக வரைபடத்தை வச்சு ஜாதகத்தில் எந்தெந்த இடத்துல எந்தெந்த கிரகங்கள் அமர்ந்திருக்கோ அதை வச்சு மட்டும்தான் நம்ம இதெல்லாம் சொல்ல முடியும். சரிங்களா? ரொம்ப சிம்பிளாகவும் சொல்லலாம். ஏன்னா இதே ஜோதிடத்தை தான் நம்ம பெரிய முன்னோர்கள் வந்து ரிஷிகள் முனிகள்லாம் வகுத்து கொடுத்தாங்க. அது ரொம்ப சிம்பிளாகவே நம்ம ஜோதிடம் படிக்கிறவங்களுக்கு தெரியும் எப்படி எப்படி கால்குலேட் பண்ணுறாங்க, அது கரெக்டாக இருக்கும். இப்போ நீங்கள் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் வடக்கு திசையில் ஒரு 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 ஆறு போகுது, ஒரு குளம் போகுது அப்படின்னா அதையும் சொல்லிடலாம். உங்கள் வீட்டுக்கு முன்னாடி ஒரு அடிப்பைப்பு இல்லை தண்ணீர் வசதிக்கு உண்டான ஒரு விஷயம் இருக்குது, கிணறு இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம எதை வச்சு சொல்லலாம் அப்படின்னா இந்த ஜாதக வரைபடத்தை வச்சு சொல்லிடலாம். சரிங்களா? அதே மாதிரி உங்கள் வீட்டுக்கு பின்னாடி வந்து ஒரு மலை இருக்குது, உங்கள் வீட்டுக்கு பின்னாடி வந்து ஒரு காடு இருக்குது, உங்கள் வீட்டுக்கு பின்னாடி வந்து ஒரு ஏரி இருக்குது, உங்கள் வீட்டுக்கு பின்னாடி விவசாய நிலம் இருக்குது அப்படிங்கிறதையும் எதை வச்சு சொல்லலாம் அப்படின்னா உங்களுடைய ஜாதக நோட்டை வச்சு சொல்லிட முடியும். சரிங்களா? இதுதான் வந்து ஜோதிடத்தில் மிகப்பெரிய ஒரு சிறப்பு. அதே மாதிரி நீங்கள் வெளிநாடு போவீங்களா, போக மாட்டீங்களா, இல்லை உள்நாட்டிலே வேலை செய்வீங்களா, இல்லை வெளியூரில் போய் இந்த ஊர்லேருந்து வெளியூரில் போய் தான் நீங்கள் பொழப்பு நடத்துவீங்களா அப்படிங்கிறத எல்லாத்தையுமே ஒவ்வொரு கிரகமும் ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு ஒவ்வொரு பாவகம், அதாவது உங்கள் லக்கணத்திலேருந்து 12 பாவகங்கள் இருக்கும். அந்த 12 பாவகத்தில் எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த இடத்துல அமர்ந்திருக்கு அதை வச்சு நம்மளால் ஈஸியாக சொல்ல முடியும். சரிங்களா? சொல்ல முடியாமலாம் கிடையாது, அது 100% உறுதியாகவே சொல்ல முடியும். இந்த மாதிரி தான் நீங்கள் உங்கள் அப்பா எவ்வளோ குண்டாக இருப்பாரா, ஒல்லியாக இருப்பாரா, கருப்பாக இருப்பாரா, வெள்ளையாக இருப்பாரா, குணவாதியாக இருப்பாரா, சோம்பேறியாக இருப்பாரா, வேலை செய்யாமல் வீட்டில் படுத்திருப்பாரா, இல்லை பெரிய செல்வந்தரா, பணக்காரரா, பணம் இல்லாதவரா, பிச்சைக்காரரா, ஏழையா, எல்லாத்தையுமே இந்த ஜோதிடத்தை வச்சு சொல்ல முடியும். 100% நீட்டாக சொல்ல முடியும். சரிங்களா? அதனால் சொல்கிறேன். அதே மாதிரி உங்கள் அம்மா வந்து நல்லா சகப்பாக இருப்பாங்களா, இல்லை குண்டாக இருப்பாங்களா, சமையலுக்கு நல்லா ருசியாக சாப்பாடு செய்வாங்களா அப்படிங்கிறத பற்றியும் நம்மளால் இந்த வேத ஜோதிடத்தை வச்சு ஈஸியாக நம்மளால் கணிக்க முடியும். சரிங்களா? இது எதுக்காக சொல்கிறேன்னா, வேத ஜோதிடம்ங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அது நம்ம நீங்களும் நானும் டிசைன் பண்ணது கிடையாது, மிகப்பெரிய ரிஷிகள் முனிகள் பண்ணாங்க. அது கட்டாயமாக 100% வேலை செய்யும். சரிங்களா? அதனால தான் சொல்கிறேன். சரிங்களா? அப்போ நமக்கு இப்போ மேட்டருக்கு வந்துடுவோம். மேசம் முதல் மீனம் வரைக்கும் 12 ராசிக்கு உண்டான கோச்சார கிரகங்களை பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து மேசம். மேசத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா தென்கிழக்கு, ராசியா நிறம் வந்து ஊதா. சரிங்களா? மாற்றங்கள் ஏற்படும் நாளாகவும், சிக்கல்கள் குறையும் நாளாகவும், தெளிவு பிறக்கும் நாளாகவும் இருக்குது. உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கிழக்கு, ராசியா நிறம் ஊதா. சரிங்களா? பழைய நினைவுகளே ஒரு விதமான தடுமாற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வெளியூர் பயணங்கள் மூலமாக உங்களுக்கு ஆதாயம் உண்டான வாய்ப்பு இருக்குது. வியாபாரம் சம்பந்தமான மாற்றங்கள், சிந்தனைகள் மேலோங்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். கலைத்துறையில் எதையும் சாதிக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இருக்கும். அதே மாதிரி சிக்கல்கள் குறைந்து எதிலும் விவேகத்தோடு செயல்படக்கூடிய நாளாகவும் இருக்குது. உடனிருப்பவருடைய பற்றிய புரிதல் உங்களுக்கு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். தெளிவான மனநிலை உருவாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. உயர்வான நாளாக கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அருமையான ஒரு நாளாக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு 9 3 அப்படிங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக கண்டிப்பாக இருக்கும். 9 3ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்குது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிஷபம். ரிஷபம் இடபராசி பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை தெற்கு, ராசியா நேரம் வந்து சாம்பல் நேரம். நெருக்கம் அதிகரிக்கும் நாளாகவும் அனுபவங்கள் கிடைக்கும் நாளாகவும் சிந்தித்து செயல்படக்கூடிய நாளாகவும் இருக்கும். அதே மாதிரி கணவன் மனைவியிடையே நெருக்கங்கள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். எதிர்பாராத வரவுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. திடீர் செலவுகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். புதிய முயற்சிகளில் உங்களுக்கு கண்டிப்பாக அனுபவங்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி பிடிவாத குணத்தை கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. கொஞ்சம் பிடிவாத குணம்லாம் இல்லாமல் நீங்கள் பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி குழந்தைகள் வழியில் ஏற்படக்கூடிய சுப செலவுகளும் இந்த நாளாக ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. முதலீடுகளில் கொஞ்சம் கவனம் தேவை. சில சிக்கல்கள் இருந்தாலும் அதை நீங்கள் மேம்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு அனுகூலமான திசை தெற்கு, ராசியா நிறம் சாம்பல் நிறம்ங்கிறது ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு 4 5ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிதுன ராசி. மிதுனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை தெற்கு, ராசியா நிறம் வந்து பொன்னிறம். பொன்னிறம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி அந்யூன்யம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பாகவும் இருக்குன்றதுனால அதே மாதிரி மாற்றங்கள் உண்டான நாளாகவும் புரிதல் ஏற்படக்கூடிய நாளாகவும் இருக்குது. கண்டிப்பாக கணவன் மனைவிக்கிடையே அன்போடு அன்பு அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி வியாபாரத்தில் முன்னேற்றங்கள் அதிகரிக்கிற சூழ்நிலை இருக்கும். புதிய அணுகுமுறைகள் மூலியமாக பேச்சுக்கள் வந்து வெற்றி காண்பதற்கான பேசி வெற்றி காண்பதற்கான நாளாக இருக்கும். அதே மாதிரி அனுபவங்கள் வெளிப்படக்கூடிய நாளாகவும் அதே மாதிரி வாகனங்கள் பரிமாற்றம் செலவுகள் கொஞ்சம் மாற்றம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு, கொஞ்சம் வாகனங்களுக்கு பராமரிப்பு செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி குழந்தைகள் வழியில் புரிதல் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய நாளில் இருக்குது. உங்களுக்கு வந்து அனுகூலமான திசை தெற்கு, ராசியா நிறம் வந்து பொன்னிறம். பொன்னிறம்லாம் அதில் வந்து உங்களுக்கு 3 6ங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடகம். கடகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தென்மேற்கு, ராசியா நிறம் பச்சை. பச்சை நிறம் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி மதிப்புமிக்க நாளாகவும் மாற்றம் ஏற்படக்கூடிய நாளாகவும் அணுகுமுறைகள் வித்தியாசம் காணக்கூடிய நாளாகவும் இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நுணுக்கங்களை அறிந்து செயல்படக்கூடிய நாளாகவும் இருக்குது. சில விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா நீங்கள் எப்பயுமே வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கிறதுக்கும் இந்த டைம் கொஞ்சம் இன்றைய நாள் பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குது. வெளி வட்டார பழக்க வழக்கங்களை கடன் பிரச்சனைகள் கொஞ்சம் கடுமையாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வருமானத்தில் இருந்த சின்ன சின்ன இருந்த அலைச்சல்கள்லாம் கொஞ்சம் குறையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வேலையில் ஆலோசனைகளை எடுத்து வேலை செய்வதற்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி தைரியம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சில முடிவுகளிலே கவனமாக எடுக்க வேண்டிய நாளாகவும் அதே மாதிரி சேமிப்பு சேர்ந்த எண்ணங்கள் மேம்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி சில நுணுக்கங்களை அறிந்து புரிந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்கும். போட்டிகளில் வெற்றி பெறக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நீங்கள் சுய முயற்சினாலே இன்றைய நாள் உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு சாதகமாக முடிச்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு 7 + 2ங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்களா? 7 + 2ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம்மத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வந்து தெற்கு, ராசியா நிறம் வந்து வெளிர் மஞ்சள். சரிங்களா? அதே மாதிரி உதவிகள் கிடைக்கும் நாளாகவும் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும் நாளாகவும் லாபகரமான நாளாகவும் இருக்குது. எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைக்கிறதுக்கும் பணிபுரியும் இடத்துல இருந்த பொறுப்புகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி அரசு சார்ந்த வழிகளில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஆற்றல் திறன் வெளிப்படக்கூடிய நாளாகவும் இருக்குது. அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் வந்து மனசில் சார்ந்த சில விஷயங்கள் கொஞ்சம் சஞ்சலங்களை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கும். தொழிலில் லாபங்கள் அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. தனவரவு தேவைக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு ஜெயமான நாள், வெற்றி காணக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை தெற்கு, ராசியா நிறம் வெளிர் மஞ்சள். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு 8 9 அப்படிங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். 8 + 9ங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கன்னிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி வந்து மேற்குங்கிறது ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே மாதிரி வந்து உங்களுக்கு வெளிர் மஞ்சள் நிறம், உங்களுக்கு வெளிர் மஞ்சள் நிறம் சூப்பராகவே இருக்கும். அதே மாதிரி இந்த நாளை பொறுத்த வரைக்கும் மாற்றங்கள் பிறக்கும் நாளாகும், சாதனை நாளாகும். அன்றைக்கி ஏதாவது ஒரு சாதனையோடு இன்றைக்கி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏற்ற இறக்கங்கள் கொஞ்சம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். எதிலும் வந்து அனுபவத்தோடு செயல்படக்கூடிய நாளாகவும் இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி வெற்றி தொடர்பான மிகப்பெரிய கடுமையான முயற்சிகள் எடுத்து வெற்றி பெறக்கான வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி வந்து எதிர்மறையான எண்ணங்கள், சிந்தனைகள், செயல்பாடுகள் வரக்கான வாய்ப்பு இருக்குது. தேவைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாகும். அதே மாதிரி தேவைகளை அறிந்து நிறைவேற்றுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். நன்மைகள் பிறக்கக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்குது. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு நல்ல நாளாக தான் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ஒரு ஆலய வழிபாட்டுடன் இன்றைய நாள் நீங்கள் தொடங்கும் போது இன்னும் கூட மேன்மையான பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பர் வந்து 9 + 6ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். 9 + 6 அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அதே மாதிரி அடுத்து துலாம். துலாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை கிழக்கு, ராசியா நிறம் வந்து ரோஸ் நிறம். சரிங்களா? அதே மாதிரி வியாபாரங்களில் மாற்றம் ஏற்படக்கூடிய நாளாகும். ஏற்ற இறக்கமான ஒரு நாளாகும். சிந்தித்து செயல்படக்கூடிய நாளாகவும் இருக்கும். அதே நினைத்த காரியங்களை கொஞ்சம் தாமதங்கள் உண்டாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி ஆரோக்கியம் தொடர்பான கொஞ்சம் விரய செலவுகள் அதிகம், ஆரோக்கியத்துக்கு கொஞ்சம் விரய செலவுகள் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு, சொத்துக்கள் அலைச்சல்கள் உண்டாக இருக்கும். பணிபுரியும் இடத்துல ஏற்றம் இறக்கங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே மாதிரி சூழ்நிலைக்கு ஏற்ப நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா கொஞ்சம் நமக்கு எதிரிகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற டைமில் நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிறது ரொம்ப வாய்ப்பு. அதே மாதிரி எதிர்பார்ப்புகள் சில வந்து வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. புதிய முயற்சிகளால் சிந்தனை செயல்பாடுகள் கொஞ்சம் மாற்றம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி வந்து கொஞ்சம் போராடி சமாளிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா நீங்கள் நினைக்கிற மாதிரியான ஆட்கள் வந்து இன்றைய நாளில் உங்கள் கூட பழகிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. சரிங்களா? அதுக்கு நேர் ஆப்போசிட் ஆட்கள் தான் உங்கள் கூட பழகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அந்த மாதிரியான சூழ்நிலை நீங்கள் வந்து ரொம்ப சமாளித்து தான் ஓட்டணும், வேறு வழியே கிடையாது. சரிங்க. அதே மாதிரி 8 1ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். +8 1ங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு 8 1ங்கிறது உங்களுக்கு இன்றைக்கி சூப்பரான ஒரு நம்பராக இருக்கும். சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு விருச்சகம். விருச்சகத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்தீங்கன்னா தென்மேற்கு, ராசியான நிறம் வந்து சிவப்பு நிறம். சரிங்களா? உற்சாகமான நாளாகவும் அதே சமயத்தில் வந்து குழப்பங்கள் மறையும் நாளாகவும் மதிப்பு உயரும் நாளாகவும் இருக்கின்ற நாளை பொறுத்த வரைக்கும் எதில் உற்சாகத்தோடு செயல்படுவீர்கள். கணவன் மனைவிக்கு இடையே நெருக்கம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த சில குழப்பங்கள் வந்து மறையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. புதிய பொருட்கள் வாங்கி மகிழ்வீர்கள். வெளியூர் பயணங்கள் மகிழ்ச்சி ஏற்படுத்தக்கூடிய நாளாக இருக்கும். வியாபாரத்தில் லாபங்கள் அதிகரிக்கிறதுக்கும், உத்தியோகத்தில் மதிப்பு உயர்வு கிடைக்கிறதுக்கும், இன்பமான ஒரு நாளாக கண்டிப்பாக இருக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு சூப்பரான நாளாக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை தெற்கு, தென்மேற்கு, ராசியா நிறம் சிவப்பு நிறம். சரிங்களா? அதே மாதிரி 5 9ங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். 5 + 9ங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனுசு. தனுசு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுகூலமான திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா தெற்கு, ராசியா நிறம் இளம் மஞ்சள் நிறம். சரிங்களா? உதவிகள் கிடைக்கும் நாளாகவும், ஆர்வமின்மை விலகும் நாளாகவும், தாமதங்கள் அதிகரிக்கும் நாளாகவும் இருக்குது. தாமதங்கள் இருந்தால் கொஞ்சம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வியாபாரத்தில் இருந்த சில உதவிகள் கிடைக்கிறதுக்கும், குழந்தைகள் மூலமாக மகிழ்ச்சி சூழ்நிலை அமையறதுக்கான வாய்ப்பு இருக்கும். சிக்கல்கள் வந்து படிப்படியாக குறையறதுக்கான வாய்ப்புகள் இந்த நாளில் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு உற்சாகத்தோடு செயல்படக்கூடிய நாளாகவும், புதுமையான ஒரு சூழ்நிலையை உருவாகக்கூடிய நாளாகவும், வியாபாரத்தில் ஒப்பந்தம் சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் தாமதமாக இருக்கான வாய்ப்புகளும் இருக்குது. தன்னம்பிக்கையோடு செயல்படுங்க. கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு இன்னும் சிறப்பான நாளாக இருக்கும். அதே மாதிரி அனுகூலமான திசை தெற்கு, ராசியான நிறம் வந்து இளம் மஞ்சள். சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8 + 3ங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகரம். மகரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை வடக்கு, ராசியா நிறம் அடர் பச்சை நிறம். சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எண்ணங்கள் மேம்படும் நாளாகும், புரிதல் அதிகரிக்கும் நாளாகும், மாற்றங்கள் நிகழும் நாளாக இருக்குது. மனதில் புதுவிதமான சிந்தனைகள் உருவாக இருக்கும். மேல்நிலை கல்வி குறித்த எண்ணங்கள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். நண்பர்கள் வழியில் ஆதாயம் கிடைப்பீர்கள். அதே மாதிரி நெருக்கமானவர்களை பற்றி புரிதல் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். வியாபாரத்தில் இருந்த எதிர்கால நோக்கங்கள் நிறைவேறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். அதே மாதிரி சில முடிவுகள் மூலம் வெற்றி காணக்கூடிய நாளாக இருக்குது. பணிபுரியும் இடத்துல சில மாற்றங்கள் சூழ்நிலைகள் உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். பெருமை நிறைந்த நாளாக கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அனுகூலமான திசை வடக்கு, ராசியா நிறம் அடர் பச்சை நிறம். அதே மாதிரி 6 1ங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். 6 1ங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கும்பம். கும்பத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை தென்மேற்கு, ராசியா நிறம் பொன்னிறம். முடிவுகள் பிறக்கும் நாளாகவும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மதிப்பு கிடைக்கக்கூடிய நாளாகவும், அனுபவங்கள் ஏற்படும் நாளாகவும் இருக்குது. பழைய பிரச்சனைகள் தெளிவான முடிவுக்கு வந்து விடுவீர்கள். அதே மாதிரி உடன் பிறந்தவருடைய ஆதரவு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி மறைமுகமான போட்டிகள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கருத்து வேறுபாடுகளுடன் மதிப்பு மரியாதை, கருத்து வேறுபாடு கலைந்து மதிப்பு மரியாதை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மனதளவில் புதிய நம்பிக்கைகள் பிறக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் புதிய உத்திகளை பயன்படுத்தி லாபங்களை ஈட்டக்கூடிய நாளாகவும் இருக்குது. திறன்மை வெளிப்படக்கூடிய நாளாக கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் இன்றைய உங்களுக்கு அனுகூலமான திசை தென்மேற்கு, ராசியான நிறம் வந்து பொன்னிறம். சரிங்களா? பொன்னிறம் வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 7 + 1ங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மீனத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுகூலமான திசை மேற்கு, ராசியா நிறம் சாம்பல். சரிங்களா? முடிவுகள் பிறக்கும் நாளாகவும், ஒத்துழைப்புகள் கிடைக்கும் நாளாகவும், உற்சாகமான நாளாக இருக்கும். பழைய பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடிய நாளாக இருக்குது. அதே மாதிரி இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் சொத்து மனை இதில் வாங்கி மகிழ்வதற்கான வாய்ப்பு இருக்குது. பிரச்சனைகள் குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். பாராட்டுகள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இன்றைய நாள் உங்களுக்கு இருக்குது. உற்சாகத்தோடு செயல்படுவீர்கள். விவேகத்தோடு செயல்படக்கூடிய நாளாக இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான எனர்ஜி கிடைக்கிறதுக்கும் நிறையவே வாய்ப்பு இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு சூப்பரான நாளாக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு அனுகூலமான திசை மேற்கு, ராசியான நிறம் வந்து சாம்பல் நிறம். அதே மாதிரி உங்களுக்கு 6 + 5ங்கிறது அதிர்ஷ்டமான நம்பராக இருக்கும். அதே மாதிரி 12 ராசிக்கும் 12 விதமான நம்பர் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக இன்றைய நாள் உங்களுக்கு உற்சாகமான நாளாக கண்டிப்பாக இருக்கும்.